Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் வந்து என்னோட ஸ்க்ரீனிங் மெத்தடாலஜியை கொஞ்சம் நான் மாற்றினேன். அப்படி மாற்றினப்ப எனக்கு கிடைச்ச ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அப்படியே வரிசையாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன். அப்படி பார்த்துட்டு வரும்போது ரெஃப்ளெக்ஸ் ரெஃபெக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாக் வந்திருக்கு. இவனோட பிஇடிடிஎம் பார்த்தோம்னா பன்னெண்டு இருக்குது, பன்னெண்டு புள்ளி எட்டு இருக்குது. க்ரோத் வந்து பாயிண்ட் ஃபோர் இருக்குது. ப்ரைஸ் டு புக் நாலு புள்ளி ஏழு. நமக்கு அஞ்சுக்கு கிட்டக்க வந்துட்டான்னு வச்சுக்குவோம். இப்போ இவனோட ஃபினான்ஷியல்ஸை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து ஃபினான்ஷியல்ஸ் வந்து ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல்ஸ் பார்த்தோம்னாக்கா போன தடவை காட்டிலும் இந்த தடவை அவன் வாட்டு சரக்குன்னு ஒரு மூணு டைம் கிட்டக்க ஏறிட்டான். மூணு மூன்றரை கிட்டக்க ஏறிட்டான். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா மூணு கிட்டக்க ஏறிட்டான். மூணு ஆமாம் மூணு கிட்டக்க ஏறிட்டான்னு வச்சுக்கோமே. மூணு இல்லை ஒரு ரெண்டரைன்னு வச்சுக்கலாம். இந்த பார்த்தீங்களா ஸ்வை ஸ்வைன்னு ஏறி வச்சுருக்கிறான்னா இப்படி இருக்கான். இவனுடைய கேஷ் ஃப்ளோ என்ன ஆகுது? Positive net cash flow changes இருக்குது. ஆப்ரேஷன் ஆப்ரேட்டிவ் கேஷ் ஃப்ளோ வந்து நல்லா இருக்குது. இன்வெஸ்டிங் கேஷ் ஃப்ளோ தான் மைனஸில் இருக்குது. இவன் என்னடா இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம்னாக்க இவன் ஒரு கேஸ் இண்டஸ்ட்ரி. இவன் வந்து ஹைட்ரோன்னு ஹெச்எஃப்சி கேஸ் இண்டஸ்ட்ரி. ஹெச்எஃப்சினாக்க hydro fluoro fluoro carbon gases வந்து இவன் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். திடீர்னு என்னன்னு தெரியல, இவன் எனக்கு நேற்றுக்கு ஸ்க்ரீனே ஆகலை. ஸ்க்ரீனே ஆகாமல் இருந்திருக்கிறான். இன்னைக்கு காலையில் நான் வந்து சர்ச்சை கொஞ்சம் மாற்றி பார்த்தேன். மாற்றி பார்த்தோன்னு இப்படி வருது. இப்போ இவனுடைய ட்ரெண்ட் லைன் போட்டு பார்க்குறேன். ட்ரெண்ட் லைன் போட்டோம்னாக்க இவன் இப்போ தான் வந்து வச்சுருக்கிறான். ஹை வந்து எப்போ வச்சுருக்கிறான்? போன ஆகஸ்ட் வந்து ஹை வச்சுருக்கிறான். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஹை வச்சுட்டு அப்படியே ஸ்லோவாக இறங்கி இப்போ இதுக்கு இதுக்கும் நம்ம ஒரு லைனை போட்டோம்னு வச்சுக்கோங்க. இவன் இப்போ இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறான். இந்த இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் கேப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பிவோட் பாயிண்ட்டு செவன் ஹண்ட்ரட் காட்டுது, செவன் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் காட்டுது. அது வரைக்கும் கேப் இருக்குது. அது உடச்சி போனான்னா. அதே மாதிரி ட்ரெண்ட் லைனை நம்ம போட்டோம்னா இந்த பிவோட் பாயிண்ட்டோட ரேஞ்சுக்கு வருதுன்னு வச்சுக்கோமே. ஒரு பத்து ரூபா கூட இந்த பிவோட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு வருது. இவன் உடைச்சான்னாக்க எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதை இதை அந்த ட்ரெண்டை வந்து பிரேக் அவுட் பண்ணான்னா, இந்த வந்து சிமெட்ரிக்கை வந்து பிரேக் அவுட் பண்ணான்னா அவ்வளோ தூரம் போகிறதுக்கு இல்லை இருக்குது. இல்லாட்டி இவன் எழுநூறோட இப்படி திரும்பிட்டு திருப்பி இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா பிரேக் அவுட் ஆகலாம். இப்படி இருக்குது இந்த கம்பெனி. இவன் வந்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் கம்மியாக கொடுத்துருக்குறான். சம்மரி பார்த்தோம்னா குவார்டர்லி ரிசல்ட் எல்லாம் கம்மியாக கொடுத்துருக்குறான். ஆனால் ஆனுவல் ரிசல்ட்டு சூப்பராக கொடுத்துருக்குறான். இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டில் பார்க்கும்போது பார்த்தோம்னாக்க டிசம்பரில் என்ன கொடுக்குறானோ அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை மடங்கு கூட கொடுத்துருக்குறான் போன வருஷம். இந்த வருஷம் அதே மாதிரி ரெண்டரை மடங்கு கூட கொடுத்தானா ஐநூற்றம்பது கோடிக்கு கிட்டக்க ஓடியாந்துரும். ஐநூ நானூற்றம்பது ஐநூறு கோடி கிட்டக்க ஓடியாந்துரும். இது ப்ரெசிஸ்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியல. கேஷ் ஃப்ளோ நல்லா இருக்குது. ரேஷியோஸ் என்ன செய்யுது? இவன் வந்து பார்த்தோம்னாக்கா ஆர்ஓஇ ஆர்ஓசிஇலாம் பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தாறு பர்சன்ட்டும் நாற்பது பர்சன்ட் எடுத்து வச்சிருக்கிறான். புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சு. நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு அதான் நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட அஞ்சு கிட்டக்க வந்துருச்சு. டெப்ட் வந்து பாயிண்ட் த்ரீ இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஃபினான்ஷியலாக. இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து கெய்னிங் அட்டென்ஷன்ஸில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இவன் வந்து ரெண்டு வருஷமாக இறங்கிட்டு கெய்னிங் அட்டென்ஷன்ஸில் போய்கிட்டு இருக்கிறான்னு பார்க்கலாம். இப்போ இவனோடது பார்த்தோம்னா டெக்னிக்கல்ஸாக பார்த்தோம்னா இவங்க என்ன பை ட்ரெண்டு தான், ட்ரெண்டு வந்து இன்னும் அப் ட்ரெண்டு புல்லிஷ் ட்ரெண்டில் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சரி, இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தா இவன் வந்து அப்பர் சர்க்கியூட்டை பிரேக் பண்ணியிருக்கிறான். இவனோட அப்பர் சர்க்கியூட் பார்ப்போம். அப்பர் சர்க்கியூட்டை பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணியிருக்கிறான். அப்பர் சர்க்கியூட் வந்து ரிஃபெக்ட்ஸ் அப்பர் சர்க்கியூட் வந்து பார்த்தோம்னா அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது அப்பர் சர்க்கியூட்டை பிரேக் பண்ணியிருக்கிறான். முப்பத்தி ஒரு ரூபா ஏறி அப்பர் சர்க்கியூட்டை பிரேக் பண்ணிட்டு இப்போ முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ரிலீஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மேலே கூடியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி அறுபத்தொம்போது நாற்பதுக்கு நூற்றி எண்பத்தி ஒரு பை ஆர்டர் போட்டு வச்சுருக்கிறாங்க. டோட்டலாக வந்து டோட்டல் ஆர்டர் வந்து பார்த்தோம்னாக்கா அறுபத்தி ஓராயிரம் ஆர்டர் இருக்குது. ரிலீஸ் பண்ணோன்னே மேலே ஏற போகிறானா இல்லாட்டி இதோட கீழே இறங்கி அறநூறுக்கு வர போகிறானான்னு நமக்கு தெரியல. இருந்தாலும் இது கவனிக்கிறதுக்கு உகந்ததாக எனக்கு இன்னைக்கு கொடுத்த மூமெண்ட்டில் இது கவனிக்கிறதுக்கு உகந்ததாக எனக்கு தெரிஞ்சிச்சு. அதை நம்ம நண்பர்களோட ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கவனிக்கிறதா இருந்தால் கவனிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.